ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒன்ஸ் அகெயின் ஒரு லென்த்தி வீடியோவில் நம்ம உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணிகிட்ருக்கிறேன். வீடியோ வந்து ஒரு எயிட் மினிட்ஸ் வரைக்கும் போகுது. ஸோ யாருமே போர் ஆகாமல் இருக்கணுன்ட்டு தான் வந்துட்டு ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு வீடியோ வந்து எடுத்திருக்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்துட்டு இது எது பற்றி அப்படின்றது வந்து உங்களுக்கு கிளியராக புரியும். ஆக்சுவலி நம்ம உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சைக்ளோன் ஃபெங்கல். அந்த சைக்ளோன் ஃபெங்கலோடைய எஃபெக்ட் வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து எல்லா பகுதிகள்லையும் இருக்குது. ஆக்சுவலி எங்களுடைய ஒரு ஃப்ரெண்டு, என்னுடைய ஒரு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்க திருவண்ணாமலை தான். அவங்களும் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறாங்க, தி கார்டன் கைட். அவங்க ஊர்லேயும் ரொம்ப பயங்கரமாக வந்துட்டு மழை வந்து ரொம்ப ஸ்ட்ரீட்ஸ்லாம் வந்துட்டு வாட்டர் லாக் ஆகிடுச்சுன்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க ஷார்ட்ஸும் போட்டிருக்கிறாங்க. ஸோ வந்துட்டு நிறைய பகுதிகளில் வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக அதோடைய வந்துட்டு எஃபெக்ட் இருந்திருக்கு. ஈவன் திண்டிவனம்லாம் வந்துட்டு ஊர் ஃபுல்லாக வந்துட்டு தண்ணி வந்துருச்சு அப்படின்லாம் வந்துட்டு நியூஸில் பார்த்தேன், பார்த்துருக்குறோம் எல்லோரும். ஸோ எல்லோரும் சேஃபாக இருந்துக்கோங்க. எல்லோரும் வந்து கொஞ்சம் ப்ரிகாஷன்லாம் எடுத்துகிட்டு ப்ராப்பராக கொஞ்சம் பத்திரமா வந்து உங்களை பார்த்துக்கோங்க. ஸோ இன்னையோட வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து எங்கள் பகுதிகளெல்லாம் கிருஷ்ணகிரி மாவட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ஒசூர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு மழை வந்து மார்னிங்லேருந்து இருக்கலை. ரொம்ப மைல்டாக தான் வந்து மழை இருந்தது. சாரல் மாதிரி தான் இருந்துச்சு. அதுவும் விட்டு விட்டு தான் வந்து இருந்துச்சு. சரி, ரொம்ப நாளாக வந்துட்டு நான் என்ன பிளான் பண்ணேன்னா வந்துட்டு Agalakottai வரைக்கும் போயிட்டு வரலாம், அதை வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்து ஷூட் பண்ணி போடலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக ஒரு ஐடியாவில் இருந்தேன். பட் அது பண்ண முடியல. ஸோ இப்போ எனக்கு என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்துட்டு நர்சரிக்காரர் தான். அவர் வந்துட்டு எனக்கு ஸ்பான்சர் பண்ணார். சரி வாங்க சார் நம்ம போயிட்டு வரலாம், வரீங்களான்னு கேட்டார். சரி எதுக்கு நம்ம வந்து சண்டே அன்றைக்கி வீட்டில் மத்தியானம் போர் அடிக்கிறதுக்கு நம்ம ஏன் நம்ம போயிட்டு வரக்கூடாது அப்படின்னு தான் போயிட்டு வரோம். ஸோ இதெல்லாம் வந்து ரோட்வேஸ்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி போகிற மாதிரி தான் ரோட்வேஸ்லாம் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம போக போகிறது வந்து Agalakottai. அந்த அகலக்கோட்டைன்றது வந்துட்டு ஹொசூர்லேருந்து சரியாக ஒரு முப்பத்தி நாலு கிலோமீட்டர் வந்து டிஸ்டன்ஸில் இருக்குது. எங்கள் வீட்டிலேருந்தே வந்து முப்பத்தி நாலு கிலோமீட்டரில் இருக்குது. நாங்கள் ஆல்மோஸ்ட் அவுட்டரில் தான் இருக்கிறோம். அந்த அகலக்கோட்டையை நெருக்கி போகிற ரோட்டு பக்கத்தில் தான் நாங்கள் அந்த ஏரியாவில் தான் இருக்கிறோம். அங்கேருந்தே வந்து ஒரு முப்பத்தி நாலு கிலோமீட்டர்னால் அப்போ பார்த்துக்கோங்க. காரில் வந்து எக்ஸாக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், ரோடு காலியாக இருந்துச்சுன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், அதாவது முக்கால் மணி நேரம் ஆகுது. ஸோ ஃபீல்ட்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். போகிற வழி வந்து நேச்சர் வந்து ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஸோ யாருக்குமே வந்துட்டு இந்த வீடியோ போர் அடிக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து அகலக்கோட்டையில் ரீச் ஆகிட்டோம். ஸோ நர்சரிலாம் இந்த மாதிரி தான் இருக்கும். ரோடு ஃபுல்லாக வந்து நர்சரிஸ் தாங்க இருக்கும். இந்த ஊர் வந்து specially famous for rose nurseries. Rose, indoor, சாமந்தின்னு எல்லா விதமான ரோசஸ் இருக்கும். இப்போ நான் ஜூம் பண்ணி காமிச்சது வந்து பார்த்துக்கோங்க, இது வந்துட்டு எஸ்ஆர்எம் நர்சரி கார்டன் அப்படின்ட்டு அகலக்கோட்டை. நான் ஜூம் பண்ணி காமிச்சது வந்துட்டு பிளாக் ரோஸ், அந்த நியூ பிளாக் டிலைட். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஆர்ச்சிட் ரோஸ் இருக்கு இல்லையா, நம்மள நம்ம வந்து என்ன சொல்லுவோம், ஃபேரி ரோஸ்னு சொல்லுவோமே அதுதான். ஸோ இப்போ நாங்கள் வந்து ஒரு நர்சரிக்கு வந்திருக்கிறோம். இந்த நர்சரியில் என்னெல்லாம் ரோசஸ் இருக்குது அப்படின்றத நான் காமிக்கிறேன். என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுக்குறாங்க அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இந்த ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த ஊரில் என்ன பெரிய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரில் ஃபுல்லாக வந்துட்டு ரோஸ் நர்சரி தான். ஊரில் வந்துட்டு ஃபுல்லாக ரோஸ் நர்சரி. அதுவுமே வந்துட்டு ரொம்ப வந்து எல்லா ரோஸுமே ரொம்ப ஹெல்த்தியாக நிறைய பூக்களோடு இருக்கும். நம்ம நார்மலாக வந்துட்டு நர்சரியில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறோம் இல்லையா, அதை விட வந்து எவ்வளோ நேச்சர் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். மெயின் திங் வந்து நான் இந்த வீடியோ எடுத்ததே வந்துட்டு to enjoy the nature, to show everyone எப்படி வந்துட்டு நேச்சர் வந்து எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது, எவ்வளோ வண்டர்ஃபுல்லாக இருக்குது, ஒரு ஒரு பகுதிகளெலாம் வந்துட்டு அவங்களுக்கு நேச்சுரலாக வந்துட்டு எப்படி அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்றத தான் நான் காட்டணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இந்த ரெயின் கிளைமேட்டில் இங்கேயும் நல்லா மழைலாம் பெஞ்சிருக்கு. நீங்கள் அந்த ரோட்ஸ்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ நான் சில ரோசஸ்லாம் அப்படியே வந்துட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதை அப்படியே நீங்கள் பார்த்துட்ருங்க. வெரைட்டிஸ் சிலது எனக்கு தெரிஞ்சதை நேம் சொல்கிறேன், தெரியாததை எனக்கு நேம் தெரியாது. நீங்கள் அப்படியே அதை ஜென்ரலாக வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து சின்ன ஒரு ட்ரிப்பு வீடியோ தான். இதில் வந்துட்டு ஜென்ரலாக என்ன ரேட்ஸில் தராங்க, இந்த மாதிரி எப்படி இதை ப இது வந்து எடுக்கிறாங்க, மதர் பிளான்ட்ஸ் மாதிரிலாம் வச்சுருக்காங்க, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வந்து பாருங்கள், என் நம்பர் ஆஃப் ரோசஸ் இருக்குது. இது வந்து இதில் ரெண்டு கேட்டகரியாக ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. டென் இன்ச் பாட்டில் வச்சுருக்கிறது வந்து செவன்ட்டி ருபீஸ் அப்படின்னு தராங்க. அதே மாதிரி கவர்லேயோ இல்லை வந்துட்டு ஒரு த்ரீ இன்ச்சஸோ சிக்ஸ் இன்ச்சஸ்லேயோ தொட்டியில் வச்சுருக்கிறாங்க அப்படின்னா தேர்ட்டி ருபீஸ்னு தராங்க. இது வந்து இங்கே டேரெக்டாக நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் கிடைக்கும். ஆனால் நீங்கள் வெளியிலலாம் வாங்கினீங்கன்னா அஃப்கோர்ஸ், ஏன்னா அவங்க இங்கேருந்து அவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து ட்ராவல் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ உங்களுக்கு வெளியில் வந்து ரேட் அதிகமாக தான் இருக்கும். ஸோ எல்லா பிளான்ட்ஸும் இதே ரேட்டுன்னு சொல்ல முடியாது, ரேட் வந்து வேரி ஆகும். அதே மாதிரி வெரைட்டிஸ் வந்து என் நம்பர் ஆஃப் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அப்படியே வரிசையாக பார்த்துட்ருங்க என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு நான் சும்மா ஜென்ரலாக நான் வந்து காமிக்கிறேன். ஓகே, அதை நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள் அப்படியே. நான் இதில் வந்து பேசுகிறதுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. நான் சில வெரைட்டிஸ்லாம் அப்படியே கவர் பண்ணியிருக்கிறேன். சிலது வந்து எனக்கு தெரிஞ்ச நேம்ஸ் தான். இப்போ இதில் கொத்தாக இருக்கிற ரெட் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா மிரபிள் அப்படின்ற வெரைட்டி. இது வந்து ரோஸ் ஃபார்மிங்லலாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த வெரைட்டி தான். மீதியெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. N number of roses with lot of beauty. இந்த பின்னாடி பெரிய பெரிய கவரில் வச்சுருக்கிறாங்க, தெரியுதுங்களா? இது வந்து பிளாக் ரோஸோடைய மதர் பிளான்ட்ஸு. அந்த மதர் பிளான்ட்லேருந்து தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கணுவை எடுத்து அவங்க வந்து ஒட்டு கட்டுறாங்க. ஸோ மதர் பிளான்ட்ஸ் அவங்க என்றைக்குமே வந்து சேலுக்கு தரமாட்டாங்க. அந்த மதர் பிளான்ட்ஸ் தந்தாலுமே அதோட ரேட்லாம் என்ன தராங்கன்றதை வந்து நான் வந்து அந்தளவுக்கு நான் அதை கேட்க முடியல. ஏன்னா ஆக்சுவலி கொஞ்சம் லேட்டாகி போச்சு, நாங்கள் வந்ததே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அரௌண்டு வந்து இப்போ வந்து சாயந்தரத்தோடைய மணி வந்து நாலே கால் ஆகுது. நாங்கள் சீக்கிரமாக ரேப்பப் பண்ணிட்டு ரிட்டன் வீட்டுக்கும் போகணும். ஏன்னா எனக்கும் நெக்ஸ்ட் ஒர்க்குக்கு போகணும். அண்டு ரொம்ப மழையாகவும் இப்போ இதுக்கு மேலே ஒசூர் பக்கம் போயாச்சுன்னா திருப்பி மழை வந்து அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ Agalakottai வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு ஒரு அவுட்டர் பகுதியில் இருக்குது. நீங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்டுக்குள்ளே வருது, தேங்கனிக்கோட்டா தாலுக் அப்படின்ற மாதிரி வருது இது Agalakottai. ஸோ இது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கிருஷ்ணகிரியில் இருக்கிறீங்க இல்லை ஒசூரில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்னைக்காச்சும் வந்து விசிட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க. நிறைய என் நம்பர் ஆஃப் ரோசஸ் இருக்குது. என்னால் ஒன்று ஒன்றுத்தையும் வந்துட்டு நான் என்னால் எவ்வளோ முடியுதோ அதை காமிக்கிறேன். சில பியூட்டிஸ்லாம் வந்துட்டு கேப்சர் பண்ணணுன்னு இருந்துச்சு. இது எல்லாமே வந்து வெறும் தேர்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. And it goes up to seventy rupees. So வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த ப்ரைஸ் வந்து வேரி ஆகும் டிபெண்டிங் அப்பான் the variety. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. மதர் பிளான்ட்ஸ் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குதுன்னு பாருங்கள். மதர் பிளான்ட்டு இவங்க வந்து இது இந்த மாதிரி தான் நர்ச்சர் பண்ணுறாங்க இவங்க. இதுக்கப்புறம் ஒரு பெரிய விஷயம் வந்து என்னென்னா, நான் இங்கே தெரிஞ்சுக்கிட்டதில் நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, டிஏபி வந்துட்டு நல்லா கொடுக்குறாங்க. அதே மாதிரி இவங்களை வந்து ரொம்ப பயங்கரமாக மெயின்டைன் மெயின்டைன் நல்லா பண்ணுறாங்க. அதாவது பூச்சி மருந்தெல்லாம் நிறையா அடிக்கிறாங்க, ஃபங்கிசைடு நல்லா அடிக்கிறாங்க. வெதர் வந்து ஒரு ஃபேக்டராக இருந்தாலுமே, நான் இங்கே வந்து வெதர் எப்பயுமே நல்லாயிருக்கும். இது லிட்டில் இங்கிலாண்டுன்றதுனால சொல்கிற மாதிரி லிட்டில் இங்கிலாண்டுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். ஸோ வந்துட்டு வெதர் வந்து நோ ப்ராப்ளம். இவங்க இத்தனைக்கும் வந்துட்டு still they are maintaining it ப்ராப்பராக வந்துட்டு இவங்க பெஸ்டிசைடு, ஃபங்கிசைடு ரொட்டீனு, அதுக்கப்புறம் டிஏபிலாம் நல்லா கொடுக்குறாங்க. அதனால வந்துட்டு இவங்களால் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு இந்த ரோஸ் க்ரோயிங் வந்து நல்லா பண்ண முடியுது. நிறைய பேருக்கு வந்து இருக்கும், என்னடா இது நம்ம ரோஸ் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறோம், ஆனால் அது அப்படியே ஒரு மாதிரி கட்டை பாஞ்சு நிற்கிது, கட்டப்பாயுது, இல்லை பூக்க மாட்டேங்குது, அப்படியே கிடக்கு அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை வாடி போயிடுது, கருகி போயிடுது, செத்து போயிடுது அப்படின்னா அதில் நிறைய ஃபால்ட்ஸ் வந்து நம்மளதும் இருக்கும். நம்ம வந்துட்டு இந்த பாட்டிங் மிக்ஸ்லேருந்து எடுத்து அதை ஃபீடிங்லேருந்து எடுத்து எல்லாமே நம்ம பக்காவாக பண்ணால் அதுக்கும் மேற்கொண்டு வந்துட்டு கிளைமேட் தான். ஸோ இதெல்லாமே ஒத்துழைச்சிச்சுன்னா கண்டிப்பாக ரோஸ் க்ரோயிங்கில் நம்மளும் வந்துட்டு எக்ஸல் பண்ணலாம். ஓகேங்களா? இது வந்துட்டு பாருங்கள், காஷ்மீரி ரோஸு உங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் ரோஸ் இது வந்து நெக்ஸ்ட் ரோஸ் நர்சரிக்கு நாங்கள் வந்தோம். இது சம்மர் ஸ்னோ. அடுத்தது ஒயிட் தேசி எக்கச்சக்கமாக இருக்குது. நான் ஆக்சுவலி ஒயிட் தேசி ஒன்று வாங்கிட்டேன். ஒரு ரெண்டு மூணு வெரைட்டிஸ் வந்துட்டு நான் வாங்கிட்டேன். கொஞ்சம் கேமரா வந்துட்டு ஃபோக்கஸ் ப்ராப்பராக ஆகலை, இருங்க நான் ஃபோக்கஸ் சரி பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் தேசி ரோஸு. இதை பாருங்கள், ஒயிட் தேசி குட்டி குட்டி செடியாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஜஸ்ட் தேர்ட்டி ருபீஸ் தான் பிளான்ட்டோடைய ரேட்டு. ஓகேயா? ஒயிட் தேசி, அதுக்கப்புறம் வந்துட்டு பிரிட்டிஷ் குவீனு, அந்த மாதிரி என் நம்பர் ஆஃப் ரோசஸ் வந்து இவங்க வச்சுருக்கிறாங்க. ஸோ நான் ரொம்ப மைல்டாக ரோசஸ் மட்டும் பர்ச்சேஸ் ஒரு ரெண்டே ரெண்டு ரோஸ் மட்டும் பேருக்காக வந்திருக்கோம், அவ்வளோ தூரம்ட்டு வாங்கிட்டு போயிட்டேன். ஸோ that's all friends. இதுதான் வந்துட்டு இந்த வீடியோ பற்றினான ஒரு தகவல்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க அதே மாதிரி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, டாட்டா. இப்போ நாங்கள் வந்து ரிட்டன் வந்து கிளம்பியாச்சு. நாங்கள் அகலக்கோட்டைக்கு பாய் பாய் சொல்லிவிட்டு ரிட்டன் திரும்ப ஹோசூருக்கு பக்கம் போயிட்டுருக்குறோம். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேச்சர் வந்து யாருக்கு தான் பிடிக்காது பார்க்குறதுக்கு இல்லையா? ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் இந்த video. Okay friends, bye bye, have a nice day.